தென்னிந்திய இயற்கை வேளாண் மாநாட்டை பாரத பிரதமர் மோடிஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் தொடங்கி வச்சிருந்தார். அங்கே என்னெல்லாம் பேசினாரு, எப்படியெல்லாம் அந்த நிகழ்ச்சிகள் போனது அப்படிங்கிற மோடியோட ஸ்பீச் மட்டும் தமிழில் உங்களுக்காக நம்ம சேனலில் ஒளிபரப்பு செய்கிறோம். மோடி அவர்கள் கோவையில் தென்னிந்திய வேளாண் மாநாட்டை வந்து தொடக்கி வச்சுட்டு என்ன பேசினார் அப்படிங்கிறத ஃபுல்லாக பார்க்கலாம் வாங்க. நம்மளோட சேனலை தொடர்ந்து சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்துருக்காங்க எல்லாமே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா அப்கமிங் வீடியோஸ் எல்லாமே ஆட்டோமேட்டிக் நோட்டிஃபிகேஷன் வரும், பார்த்துருச்சிங்க. அதாவது ஆந்திராவிலிருந்து தனி விமானம் மூலமாக கோவையை வந்தடைந்த பிரதமர் மோடி அவர்கள், நரேந்திர மோடி அவர் வந்து ஆக்சுவலாக கோவை ஏர்போர்ட்ல இறங்கின உடனே வந்து பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மற்றும் ஜி.கே. வாசன், அதாவது தமிழ் மாநில காங்கிரஸோட தலைவர் அவர்கள், முன்னாள் முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இரண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஏர்போர்ட்லேயே வந்து அவரை வரவேற்கிறதுக்காக ரொம்ப நேரம் காத்திருந்து வெயிட் பண்ணி அப்போதைக்கு என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா சில பல கோரிக்கைகள்லாம் வச்சிருக்காங்க. ஏன்னா அப்படின்னா இந்த மாதிரி மெட்ரோ ட்ரெயின் வந்து நிராகரிக்கப்பட்டது, அதுக்கு வந்து அப்ரூவ் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கோரிக்கையாக வச்சிருந்தாங்க. அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். வேளாண் மாநாட்டில் அப்படி என்ன பேசினாரு, என்னென்ன திட்டத்தெல்லாம் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்து கொடுக்க போறதா சொல்லியிருக்காரு, அவர் என்ன பேசினாரு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, பாயிண்ட்ஸை மிஸ் பண்ணிடுவீங்க. பிரதமர் மோடி அவர்கள், அவரை பற்றி உங்களுக்கு பொதுவாகவே தெரியும். என்ன அப்படின்னா தமிழ்நாட்டை பற்றி ஏதாவது பேசணும் அப்படின்னாலே தமிழில் ட்வீட் பண்ணுறதும், திருக்குறள் எங்கே இருந்தாலும் ஸ்டார்ட் பண்ணுறதும், அப்புறம் தமிழில் வந்து வணக்கம் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்டார்ட் பண்ணுறது, இதெல்லாம் வந்து பிரத்யேகமாக அவர் வந்து கரெக்டாக பர்ஃபெக்டாக பண்ணுவார் அப்படிங்கிற மாதிரி தெரியும். இருந்தாலும் பாரத பிரதமர் அவர்கள் கோவையில் படித்த இளைஞர்கள், அதாவது ஒரு சக்தி பீடமாக வந்து கோவை மாவட்டம் வந்து விளங்குறதா கூறியிருக்காரு. தமிழ்நாட்டில் கோவை மாவட்டம் சக்தி பீடமாக விளங்கிட்டு இருக்கு. எதனால் அப்படின்னா படித்த இளைஞர்கள் நவீன தொழில்நுட்பத்தெல்லாம் பயன்படுத்தி இயற்கை வேளாண்மை வந்து மேம்படுத்திட்டு இருக்காங்க. அதை வந்து எனக்கு வந்து ரொம்ப பார்க்கறதுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கு, ஒரு சக்தி பீடமாக வந்து நான் COIMBATORE வந்து பார்க்குறேன் அப்படிங்கிறது சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் மருதமலை முருகன் அவரை நான் இங்கேருந்து தலை வணங்குறேன், மருதமலை முருகனையும் தலை வணங்குறேன், கோவை மாவட்ட மக்களுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா நான் பெரிய கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் முடிஞ்சது போக நலத்திட்ட உதவிகள் அதை பற்றி கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அது என்ன அப்படிங்கிறத லாஸ்ட்டில் பார்க்கலாம். அதுக்கப்புறம் இந்த இயற்கை விவசாயத்தில் சாதனை படைத்த தமிழக இளைஞர்களுக்கு சிறப்பு சான்றிதழ் மற்றும் ஊக்கத்தொகையும் கொடுத்து பெருமிதம் வந்து சொல்லியிருக்காரு. இதெல்லாம் ஓகே, இதெல்லாம் காலகாலமாக செய்கிறது தானே அப்படி இருந்தாலும் அவர் என்ன பேசினார் அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. அதாவது இந்திய இளைஞர்கள், குறிப்பாக தமிழக இளைஞர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இயற்கை விவசாயத்தை மேம்படுத்துறதுக்கு ரொம்ப அதிகப்படியான கடின உழைப்பை வந்து கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அவங்கள பார்க்குறப்ப வளர்கின்ற இந்தியாவை நான் கண்ணெதிர பார்க்குற மாதிரி இருக்கு. கடந்த 11 ஆண்டுகளில் வேளாண்மை துறையில் ஒட்டுமொத்த ஒரு புரட்சியை வந்து பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. எனக்கு வந்து தமிழை வந்து நான் ஏன் கற்றுக்கல, என்னால் ஏன் படிக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு என்னால் நான் இப்போவும் வருந்துறேன். ஃபஸ்ட்டே வந்து நான் தமிழை வந்து இவ்வளோ இனிமையான தமிழை நான் ஃபஸ்ட்டே வந்து படிக்கிறதுக்கான எனக்கு வாய்ப்பு கிடைக்காம போயிடுச்சு. நான் தமிழ்லனா இல்லை அப்படிங்கிறத உணர வைக்கிற ஒரு தருணத்தை வந்து எனக்கு வந்து tamilnadu கொடுத்துருக்கு அப்படிங்கிற மாதிரி தமிழை பற்றி அதிகப்படியான வார்த்தைகள் வந்து பேசியிருக்காரு. இதில் பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க, நோ ப்ராப்ளம். நெக்ஸ்ட்டு நலத்திட்ட உதவிகள் என்னென்னலாம் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறத பார்க்கலாம். அதாவது நிதி விடுப்பு, பொதுவாக நலத்திட்ட பணிகள் அப்படின்னாலே எத்தனை கோடி வந்து கொடுத்துருக்கோம், அது எதுக்காக கொடுத்துருக்கோம், எத்தனை கோடி மக்கள் வந்து அதன் மூலியமாக பயன்பெறுவாங்க, அதான் நிதி விடுப்பு அப்படிங்கிறது. PM Modi, அதாவது பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கோவை மாவட்டத்தில் இந்த இயற்கை வேளாண் மாநாட்டில் எவ்வளோ நலத்திட்டங்கள் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத ஷார்ட்டாக பார்க்கலாம். PM Kisan இந்த திட்டத்துக்கு கீழே, ஓகேங்களா, PM Kisan இந்த திட்டத்துக்கு கீழே 9 கோடி விவசாயிகள், அதாவது 21 தவணையாக கட்டக்கூடிய அமௌண்ட் கிட்டத்தட்ட 18,000 கோடி அளவுக்கு விவசாயிகளுக்கு கடனோட வங்கி கணக்கில் வரம்பு வைக்கப்பட்டிருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இந்த PM Kisan இதில் 44,387 விவசாயிகள் வந்து பயன்பெறுவாங்க. அவங்களோட வங்கி கணக்கில் எல்லாமே வரம்பு வந்து வைக்கப்பட்டிருக்கு. கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா அந்த 18,000 கோடியில் பார்ட்டு பார்ட்டாக டிவைட் பண்ணி கட்டுற மாதிரி கிசான் அப்படிங்கிற ஒரு இதில் விவசாயிகள் எல்லாமே பயன்பட்டு வந்துட்டு இருக்காங்க. அதுக்கான ஒரு நிதி விடுப்பை வந்து இந்த இடத்துல நான் வெளியிடுறேன் அப்படிங்கிற ஒரு அறிக்கையும் சொல்லியிருக்காரு. டோட்டலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா 18,000 கோடி இந்த PM Kisan அப்படிங்கிற ஒரு இதில் விவசாய கடனுக்காக கிட்டத்தட்ட 18,000 கோடி வந்து நிதி விடுப்பு பண்ணுறேன் அப்படிங்கிற ஒரு இதையும் சொல்லியிருக்காரு. இது போக tamilnadu டில் வந்து மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நான் அவரோட ஃபோக்கஸ் வந்து சென்ட்ரலை விட இப்போ tamilnadu மேலே ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா tamilnadu டில் எங்கே என்ன ஒரு இது நடந்தாலும் அதை வந்து சொல்கிறதா இருக்கட்டும், இல்லை தமிழ் தலைவர்கள் அவர்களை பற்றி சொல்கிறது, இது விதமே மோடி அவர்களோட ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு வே அப்படின்னு தான் சொல்லணும். ஏன் அப்படின்னா திடீர்னு எக்ஸ் வலைதளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா தமிழில் ட்வீட் போடுவார், அதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அதுக்கப்புறம் எந்த ஒரு tamilnadu டில் எந்த ஒரு மீட்டிங்லாம் அட்டன் பண்ணாலுமே அங்கே தமிழில் பேசுகிறதுக்கு ரொம்பவே ட்ரை பண்ணுவார், திருக்குறள்லாம் சொல்லுவார். அப்படிங்கிறப்ப தமிழக மக்கள் மேலே எனக்கு ஏராளமான அன்பு இருக்கு அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்காரு. இது போக தமிழக இளைஞர்கள் ரொம்ப துடிப்பான வல்லமை மிக்க அறிவுத்திறன் அதிகமாக கொண்ட இளைஞர்களாக இருக்காங்க, அவங்கள நம்பி தான் வந்து தமிழகமே இருக்கு அப்படிங்கிறத சொல்றதை விட இந்தியாவே வளர்கின்ற இளைஞர் கையில தான் இருக்கு அப்படிங்கிற மாதிரி அதிகப்படியான விஷயங்கள் வந்து பேசியிருந்தாரு. இருந்தாலும் 18,000 கோடி விடுப்பு விட்டுருக்காங்க, இதனால பல விவசாயிகள் வந்து நன்மை பெறுவாங்க அப்படின்னு தான் சொல்லணும். இதுல எனக்கு ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, ஒன்றிய அரசு நெல்லோட ஈரப்பதத்தை ஆய்வு செய்யறதுக்கு மத்தியிலிருந்து ஒரு குழு வந்திருந்தது. கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு, அதுக்கான ரிசல்ட் வரல. ஆனால் கடன் கொடுக்கறதுல மட்டும் இந்த அளவுக்கு ஏன் மும்முரம் காட்டுறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இல்லை இந்த திட்டத்துக்கு கீழே அதிக பேர் பயன்படுவாங்க, கண்டிப்பாக இல்லைன்னு சொல்ல வேண்டாம். இருந்தாலும் tamilnadu டில் கொள்முதல் செய்யப்படுற நெற்கள், அதாவது பயிரிடப்படுகிற நெற்கள் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா ப்ராப்பராக கொள்முதல் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா இது போல் பிரச்சனைகள் அதிகமாக கடன் வாங்க வேண்டிய சுச்சுவேஷன் அப்படிங்கிறதே வந்திருக்காது. ஸோ இதை வந்து ஃபுல்லாக குழப்பி பார்த்துட்டு இருக்க உங்களையும் குழப்ப வைக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கத்துக்காக இல்லை, சிந்திச்சு செவல்படுவீர் அப்படின்னு தான் சொல்லணும். எதை எடுத்தாலும் அவங்க வந்து இவ்வளோ கட்டிட்டாங்க, இவ்வளோ நலத்திட்டங்கள் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத பார்க்க வேண்டாம். ஏன் பண்ணுறாங்க, எதுக்காக பண்ணுறாங்க, இதுக்கு முன்னாடி ஏன் பண்ணலை, இப்போதைக்கு இந்த சுச்சுவேஷனில் எதுக்காக பண்ணுறாங்க அப்படிங்கிறத எல்லாமே டீட்டெயிலாக ஆராய்ந்து அதுக்கப்புறம் முடிவு எடுக்க வேண்டியது மக்கள் கையில் அப்படின்னு தான் சொல்லணும். இருந்தாலும் பாரத பிரதமர் மோடி அவர்கள் வந்து பார்த்திங்கன்னா COIMBATOREல வந்து இந்த இயற்கை வேளாண் மாநாட்டை தொடக்கி வைத்தது மட்டுமல்லாமல் 18,000 கோடி அளவில் நிதி விடுப்பும் வந்து பண்ணியிருக்காரு. கிட்டத்தட்ட இயற்கை விவசாயத்தில் புரட்சிகள் செஞ்ச படித்த இளைஞர்களுக்கு, குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் சான்றிதழ்லாம் அவர் கைப்பட வந்து கொடுத்து வாழ்த்துக்களை வந்து தெரிவிச்சிருந்தாரு. இதை பற்றி நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போல் சுவாரஸ்யமான நியூஸுக்கு நம்மளோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க.